விட்டது.
இந்த
இப்ப தாவீதை ராஜாவாக்குகிறார்கள்.
வர்றாங்க.
அப்படி ராஜாவாகிற அந்த டைம்ல ராஜாவான உடனே தாவீது தேடுறது எதுன்னா அந்த
தாவீது ராஜா
ராத்தா ராத்தா ராத்தா
பெட்டியை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, நீங்கள் ராஜாவா இருக்கிறீர்கள், ராஜாக்களா இருக்கிறீர்கள், ஆசாரியர்களா இருக்கிறீர்கள்.
கர்த்தருடைய கொண்டு வா. ஹல்லேலூயா.
அரப அரப
உங்களுக்கு தேவை அவருடைய
பெட்டி பழைய
பரத்தப்பட்டு
சமூகம், அவருடைய பிரசன்னம்.
பார்த்து கர்த்தர் அபிஷேகம்.
ஹல்லேலூயா. இந்த சவுலுக்கும் தாவீதுக்கும் இடையில இருக்கிற பெரிய வித்தியாசம் என்னன்னா, சவுல் பெட்டியை தேடவில்லை, தாவீது பெட்டியை தேடினார்.
அரேபியா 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 வாரத்தே வார பரத்தே பரத்தே பரத்தே
ஆமென். சவுலுடைய வீழ்ச்சிக்கு மேஜர் ரீசன் பெட்டியை
ராஜா சவுல்
தப்ப தவ இரட்டு
தேடவில்லை, தாவீது பெட்டியை தேடினார்.
போனா
சரி, ராஜாவாகி இப்ப சவுலுடைய அந்த யுத்தம், இந்த
ஏன்
அப்ப
போரெல்லாம், இவரோட சவுலோட இருந்த போராட்டம்லாம் இப்ப முடிஞ்சிருச்சு.
சவுல் தேடவே இல்லை.
இப்ப ஜனங்கள்லாம் ராஜாவாக்குறாங்க. முதல் வேலையா என்ன செய்கிறார் தெரியுமா? அவர் அங்க போய் சீயோனை பிடித்து அதற்கு தாவீதின் நகரம் என்று பேரிட்டு அந்த செஞ்ச அந்த நகரத்துக்குள்ள ராஜாவா என்ட்ரி ஆன உடனே தாவீது பெட்டியை இந்த நகரத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறார்.
கர்த்தர் தேடவே ராஜா
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க
ராத்தம்
உடனே முதல் வேலை
பார்க்கலாம். பெட்டியை இந்த நகரத்துக்கு நம்ம கொண்டு வந்தே ஆகணும் இப்படி சொல்லி இந்த பெட்டியின் மேல ஒரு தேடல் உள்ள ஒரு நபராய் பெட்டியை தேடி, பக்கத்துல எப்படி சொல்லுங்க, ஆண்டுடைய பிரசன்னத்தை தேடுங்கன்னு சொல்லுங்க, ஆண்டுடைய பிரசன்னத்தை தேடுங்கன்னு சொல்லுங்க.
எங்க இங்க இல்ல, எங்க போ போ கொண்டு வா. பிரசன்னத்தை தேடுங்க.
போய் இந்த ராஜா ஒரே குதூகலமா சந்தோஷமா அந்த அம்மினதாபின் வீட்டுல இருந்து அந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு வரலான்னு எடுத்துட்டு வந்தா திடீர்னு என்ன
அரவேர பரத்தகம தரடும்
தேடுங்க.
ஆகுதுன்னா, அவர்கள் கொண்டு வரும்போதே இந்த மாடு
ஹல்லேலூயா.
அரபியாம்
மிரண்டதினால அங்கே பெட்டி ஆடுகிறது. உடனே அந்த அம்மினதாபினுடைய பையன் 20 வருஷமா பெட்டி யார் வீட்டுல இருக்கு சொல்லுங்க, யார் வீட்டுல இருக்கு? அம்மினதாபு வீட்டுல இருக்கு. இங்க அந்த அம்மினதாபுடைய பிள்ளைகள் அந்த ஊசா இவர்கள் எல்லாரும் அந்த பெட்டியை எப்போதும் பார்த்து கொண்டிருக்காங்க. அவங்க வீட்டுல இருக்கிற பெட்டி மாதிரி நினைச்சிட்டாங்க. சும்மா போகும்போது வரும்போதெல்லாம் பெட்டியை இது சும்மா இருக்கு, இடத்தை அடைச்சிட்டு உட்கார்ந்து அந்த லெவல்ல பார்த்துருக்கு.
வாத்தர
என்னை கவனிக்கிறீங்கன்னா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
தர தர வார
அவர்களுக்கு அந்த பெட்டியின் மகத்துவம் புரியவில்லை. அவர்களுக்கு அந்த பெட்டி நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மிக முக்கியமானது என்பதை அவர்கள் அறியாததுனால அவர்கள் எப்போதும் பார்த்து பார்த்து 20 வருஷமாய் பார்த்து பழகிவிட்டார்கள்.
மகிமை வீட்டுல இருக்கு,
ஆனால் நடந்த காரியம் என்ன தெரியுமா? அவர்கள் அந்த களத்துல அந்த பெட்டி மாடு மிரண்டதினால் பெட்டி சாயும் போது ஊசா கை நீட்டி அதை, நம்ம பார்க்காத பெட்டியா, ஆமே, நான் போகும்போது வரும்போதெல்லாம் பார்த்த பெட்டி தானேன்னு கையை தொட்டார்.
வேற தேசத்துல இருக்குல்ல, வீட்டுல இல்ல.
உடனே அங்கே ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டது. உடனே தாவீதுக்கு பயம் வந்துச்சு. ஓஹோ, இந்த பிரசன்னத்தை நம்மளால கொண்டு வர முடியாது போல, ஆண்டவர் கோவப்படுறாரு, கோபமா இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இவர் கொண்டு போய் அந்த பெட்டி எங்க வச்சுட்டாங்கன்னா ஓபேத் ஏதோமுடைய வீட்டுல வச்சுட்டாங்க. என்ன கவனிக்கிறேன்னா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஓபேத் ஏதோம் யாருன்னா இவர் வந்து ஆமென், வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், ஆமென், இவர் வந்து கோராவினுடைய வம்சத்தை சேர்ந்த நபர். என்னை கவனிக்கிறேன்னா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஓபேத் ஏதோம் யாரோட வம்சத்தை சேர்ந்தவர்? கோரா. அவங்க ஏன் கொண்டு போய் இஸ்ரவேலர் எல்லாம் கொண்டு போய் ஓபேத் ஏதோம் வீட்டுல வச்சுட்டாங்கன்னா, ஏற்கனவே இவங்க ஃபேமிலி எப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலி, ஆமென், சபிக்கப்பட்டவங்க.
கோபம் போய்
ஒரு சரி ஆண்டவர் கோபமா இருந்தா அங்கே போயிரட்டும், அந்த கோபம் எல்லாம் கொண்டு போய் வச்சா கிட்டத்தட்ட 3 months, 3 மாதங்கள் தான் அந்த வீட்டில இருந்தது.
சொல்லல. வந்து தெரியல.
என்ன நடந்துருச்சு தெரியுமா? 3 மாதத்துக்குள்ள கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து விட்டார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா.
இது
20 வருஷம் அம்மினதாபின் வீட்டுல இருந்தது. இதுதான் நீங்கள் இன்றைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான வேலை, மிக முக்கியமான ஒரு செய்தி. கவனிங்கள். 20 years அம்மினதாபின் வீட்டுல இருந்தது.
வருஷம் என்னன்னா 20 வருஷம்,
அங்கே அவர்கள் பெட்டியை பார்த்தார்களே, ஒண்ணுமே நடக்கல.
20 வருஷம். சவுல்
3 மாசம் தான் இந்த ஓபேத் ஏதோமின் வீட்டுல இருந்தது. கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் எல்லாரையும் ஆசீர்வதிச்சிட்டாரே.
தொடரல, அங்கேயே இருந்துச்சு.
என்னை கவனிக்கிறீங்களா? நிறைய நேரத்துல நமக்குள்ளேயும் இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் வந்து உள்ளே இருக்கிறார்.
20 வருஷம்
ஆமென். எல்லாரும் உங்க தலைமையில கை சொல்லுங்க, ஆவியானவர் எனக்குள்ள வந்து இருக்கிறார். இன்னொருத்தர் சொல்லுங்க, ஆவியானவர் எனக்குள்ளே வந்து இருக்கிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பிரச்சனை என்னன்னா, அம்மினதாபின் வீட்டுல இருக்கிற மாதிரி இருக்கிறாரா, இல்ல ஓபேத் ஏதோமின் வீட்டுல இருக்கிற மாதிரி இருக்கிறாரா?
இருந்துச்சு 20 வருஷம் இருந்திருக்கு.
கவனிக்கிறீங்களா? அம்மினதாபின் வீட்டுல 20 வருஷமா இருந்த, 20 வருஷமா பெட்டி அவர்கள் கூட தான் இருந்தது. ஆனால் ஒரு மாற்றத்தையும் அவர்களால் அனுபவிக்க முடியவில்லை. ஆனால் ஓபேத் ஏதோமின் வீட்டுல 3 மாதம் தான் இருந்தது. 3 மாசத்துக்குள்ள தேவன் எல்லாவற்றையும், ஆமென், அவர் வீட்டையும் அவனுடைய சொந்தக்காரங்க எல்லாரையும் ஆண்டவர் பிளஸ் பண்ணிட்டார். ஏன் தெரியுமா? அத்தனை வருடங்களாய் ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கான ஏக்கம்,
எல்லாரும்
ஆண்டவருடைய சமூகத்துக்கான ஏக்கம் இந்த ஓபேத் ஏதோமுக்கு.
அவனுக்கு ஆசீர்வாதம், ஆசீர்வாதம்.
ஏன் வீட்டுக்கு அந்த பிரசன்னமா, ஏன் சமூக தாகம் உள்ளவன் மேல் அவர் தண்ணீரை ஊற்றுகிறவர், வறண்ட நிலத்தின் மேல் அவர் ஆறுகளை ஓட பண்ணுகிறவர். நான் என் ஜனத்தின் தாகத்திற்காக வனாந்திரத்திலே ஆறுகளையும் அவாந்தர வெளியிலே நீரூற்றுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும் என்று சொல்லுகிறார். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்.
3 தாகம் இருந்தது.
தாகம் உள்ளவர்கள் இந்த பெட்டியை அனுபவித்திருக்கிறார்கள்.
தாகத்தோடு, தாகத்தோடு கனம் கொடுத்து தாகத்தோடு இருந்தார்.
அதை தான் தொடர்ந்தேச்சியா அண்ணன் சொல்லிட்டே இருக்கிறார். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? நான் பார்க்கிறேன் நிறைய சண்டே சர்வீஸ்ல அண்ணன் பேசினதெல்லாம் அனுபவிச்சிருங்க, பிரசன்னத்தை அனுபவிங்க, அனுபவிங்க சொல்லிட்டே இருக்கிறாங்க.
பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கார், இருக்கார். நீங்க இந்த ஆவியானவர் அனுபவிச்சீங்கன்னா உடனே ஆசீர்வாதம்.
என்னை கவனிக்கிறீங்களா? நான் சொல்லி முடிக்க போறேன் இன்னும் ஒரு 10 மினிட்ஸ்.
அனுபவி
எப்படி நம்ம ஆண்டவருடைய பிரசன்னத்தை அனுபவிப்பது, அவருடைய பிரசன்னத்தை என்ஜாய் பண்றதுக்கு நான் என்ன செய்யணும்னு சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம்.
ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
அவர் தண்டிக்க மாட்டார், தண்டிக்க மாட்டார், தண்டிக்க மாட்டார்.
பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க. ஓபேத் ஏதோமின் வீட்டுல அவங்களுக்கு இருந்த தாகத்தினால அவங்க வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிச்சாரு.
ஆனா நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. தாகம் வேணும், தாகம் வேணும்.
ஹல்லேலூயா. தாகம் இருந்தால் தேவன் நம்மையும் ஆசீர்வதிப்பார்.
நினைச்சீங்கன்னா
பிரசன்னம் உங்களுக்குள்ளதான் இருக்கு, உங்களுக்குள்ளதான் ஆவியானவர் இருக்கிறார். இது ரொம்ப முக்கியமானது. எல்லாரும் சொல்லுங்க, உங்களுக்குள்ளதான் ஆவியானவர் இருக்கிறார். நல்லா ஒரு அடி அடி சொல்லுங்க, உங்களுக்குள்ளதான் ஆவியானவர் இருக்கிறார், உங்களுக்குள்ளதான் இருக்கிறாங்க.
இப்ப முடியும்.
ஹல்லேலூயா. எத்தனை வருஷமா இருக்காங்க?
நினைச்சா தாகம் இல்லைன்னு அர்த்தம்.
இருக்காங்க. எத்தனை வருஷமா இருக்காங்க?
தாகம் இருந்தா
ஏன் அந்த ஹோலி ஸ்பிரிட் யார் தெரியுமா? ட்ரினிட்டி காட்ல நாம் ஆராதிக்கிற திரித்துவ தேவனில் ஒருவர்.
தாகம் போய்கிட்டே இருக்கும். திருப்தியாகி நம்ம திருப்தியாய் அல்லேலூயா, அல்லேலூயா.
வானம் பூமி உண்டாக்கப்படுவதற்கு முன்னமே அவர் பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது.
ஜனங்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்து கர்த்தரை துதிப்பார்கள்.
ஆழத்தின் மேல், ஆமென், ஆழத்துல இருள் இருந்தது. ஜலத்தின் மேல் பரிசுத்த ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். என்னை கவனிக்கணும்.
சாப்பாடுதான்
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அவர் ஒழுங்கின்மையை சரி செய்கிறவர், வெறுமையை நிறைவாக்குகிறவர், இல்லாதவைகளிலிருந்து ஒன்றை உருவாக்குகிறவர்.
கர்த்தருடைய வார்த்தையே என் போஜனம். வார்த்தை தான் நம்ம போஜனம்.
அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. அவர் தேவனுடைய பலன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அவர் சிருஷ்டிக்கிறவர். அவரால் செய்ய முடியாத ஒண்ணு. அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார்.
இடத்துல தண்ணி ஊத்தினார்.
ஏங்க அனுபவி